Shivams Eye Academy. எங்கள் கனவு உங்களின் அரசு வேலை.
அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். T N P S C உடைய புதிய பாடத்திட்டம் நியூ சிலபஸில் அலகு ஏழு, கிட்டத்தட்ட தமிழ் மட்டும் ஏழு அலகாக பிரிச்சிருக்கிறாங்க. அந்த ஏழு அலகுல ஏழாவது அலகுல கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஐந்து டாபிக் தான் இருக்குது. அந்த இருபத்தைந்து டாப்பிக்கு புதிய புத்தகம் பழைய புத்தகம் என்று அனைத்துமே படிக்கணும். ஆனால் நீங்கள் கன்ஃபியூஸ் ஆக தேவையில்ல. அந்த எல்லா பாடத்துக்குமே நாங்களே உங்களுக்கு குறிப்பெடுத்து தரோம். இப்பொழுது முதல் வகுப்பாக நாலடியாரை நம்ம பார்க்க போகிறோம். இந்த நாலடியாரை இந்த ஒரு வகுப்பு மட்டும் நீங்கள் கவனிச்சா போதும். புதிய புத்தகம் படிக்க தேவையில்ல, பழைய புத்தகம் படிக்க தேவையில்ல, வரிகள் படிக்க தேவையில்ல, எதுவுமே நீங்கள் படிக்க தேவையில்ல. இந்த ஒரே ஒரே கிளாஸ் மட்டும் பார்த்தாலே போதும். பாருங்க, நாலடியார் என்பது அறநூல்களில் வருது, அதாவது பதினெண் கீழ்கணக்கு நூலில் வருது. இந்த நாலடியாரை எழுதுனது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமண முனிவர்கள் எழுதியிருக்கிறாங்க. மதுரையை சுற்றி வாழ்ந்த மலைகளில் இருந்த சமண முனிவர்கள் இந்த நாலடியாரை இயற்றிருக்கிறாங்க. அவர்கள் எந்த நாட்டில் வாழ்ந்தார்கள்னா மதுரைனாலே பாண்டிய நாடு தான். நாலடியாரை மொத்தம் எத்தனை பாடல்கள் இருக்குன்னா நானூறு பாடல்கள் இருக்கு. அதனால் இதற்கு ஒரு சிறப்பு பேரும் இருக்கு, நாலடி நானூறு. இது மட்டுமானா டிஎன்பிஎஸ்சியில் பல முறை கேட்ட வேளாண் வேதம் என்றும் இது அழைக்கப்படுகிறது. இந்த கேள்வி பல முறை கேட்கப்பட்டது. அதுக்கு பிறகு குட்டி திருக்குறள் என்றும் நாலடியார் அழைக்கப்படுகிறது. எந்த பாவகையில் இயற்றப்பட்டதுன்னா வெண்பாதான். பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் அனைத்துமே வெண்பா யாப்பில் அமைந்தவை. ஆனால் பதினெண் மேற்கணக்கு நூல்கள் அனைத்தும் ஆசிரியப்பாவில் அமைந்தவை. ஸோ பாவகையாலும் நம்ம மேற்கணக்கையும் கீழ்கணக்கையும் பிரிக்கலாம். பதினெண் கீழ்கணக்கில் உள்ள ஒரே தொகை நூல் எதுன்னு கேட்பாங்க, அது நாலடியார் தான். காரணம் என்னன்னா சங்ககால இலக்கியத்தில் எட்டு தொகை என்று நூல் இருக்கு. அந்த எட்டு நூல்களுமே பல்வேறு புலவர்களால் இயற்றப்பட்டு ஒரு அரசரால் ஆதரிக்கப்பட்டு ஒரு புலவரால் தொகுக்கப்பட்டது. ஆனால் பத்து பாட்டு என்பது தனி புலவர்களின் பாடல். இப்போ எட்டு தொகையிலையும் பத்து பாட்டுலையும் பத்து பாட்டு தனி புலவர்களின் பாடல், எட்டு தொகை என்பது தொகுக்கப்பட்ட பாடல். பதினெண் கீழ்கணக்கில் இருக்கக்கூடிய பதினெட்டு நூல்களில் இந்த ஒரே ஒரே நூல் நாலடியார் மட்டும்தான் தொகுக்கப்பட்ட நூல். கிட்டத்தட்ட சமண முனிவர்கள் பலரால் எழுதப்பட்டு பதுமனார் அவர்களால் தொகுக்கப்பட்ட நூல் நாலடியார். அதனால இது கண்டிப்பா நமக்கு கேட்கலாம். பதினெண் கீழ்கணக்கில் உள்ள ஒரே தொகை நூல் நாலடியார். திருக்குறளுக்கு அடுத்து புகழ்பெற்ற நூல் எதுன்னு கேட்டாலும் நாலடியார் தான். திருக்குறள் எப்படி முப்பாலாக வகுக்கப்பட்டிருக்கிறதோ, பல்வேறு இயல்களாக பகுக்கப்பட்டிருக்கிறதோ, அதே போல நாலடியாரும் முப்பாலாகவும் பகுக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு பிறகு அதிகாரங்களாகவும் பகுக்கப்பட்டிருக்கிறது. இதுல அறம், பொருள், இன்பம் என்று மூன்று பால்களாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. அறத்துப்பாலில் பதிமூணு அதிகாரம், பொருட்பாலில் இருபத்தி நாலு அதிகாரம், இன்பத்துப்பாலில் மூன்று அதிகாரம் என மொத்தம் நாற்பது அதிகாரமும் பன்னிரண்டு இயலும் கொண்டது இந்த நாலடியார். அதில் முதல் இயலாக என்ன வைத்திருக்கிறாங்கன்னா துற வர வியல். துறவரத்தை தான் முதல்ல நாலடியார்ல முதல் இயலாக வைத்திருக்கிறார்கள். அப்ப முன்னாடியே சொன்னேன், நாலடியாரை தொகுத்தவர் யார்? பதுமனார். அதிகாரங்களாக வகுத்தவரும் யாரு? பதுமனார் தான். முப்பாலாக பகுத்தவர் தான் தருமர். ஞாபகம் வச்சுங்க, தொகுத்தவர் யாருன்னு கேட்டா பதுமனார். அதிகாரங்களாக வகுத்தவர் யாருன்னா பதுமனார். இதனை முப்பாலாக பகுத்தவர் தருமர். உரை எழுதியவர்கள் யாருன்னு கேட்பாங்க. நாலடியாருக்கு பதுமனாரும் தருமர் இந்த இருவருமே சேர்ந்து உரை எழுதியிருக்கிறாங்க. நாலடியார்ல என்னென்ன கருத்துக்கள் குறிக்கப்பட்டிருக்குன்னா, துறவரம் பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது, நிலையாமையை பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது. மிக முக்கியமாக நாலடியார் ஒரு குறிப்பிட்ட சிற்றரசர்களை பற்றி குறிப்பிடுகிறது. அது யாருன்னா முத்தரையர்கள். இது tnpsc கேள்வி. சிற்றரசர்களான பெருமுத்தரையர்களை பற்றி இருநூறாவது பாடலிலும் இருநூத்தி தொண்ணூறாவது பாடலிலும் தகவல் காணப்படுகிறது. பெருமுத்தரையர்களின் காலம் ஏழாம் நூற்றாண்டு என்பதும் குறிப்பிடத்தக்கது. புத்தகத்துல ஒரு முக்கியமான வரிகள் கொடுக்குறாங்க. என்ன கொடுக்குறாங்கன்னா, வாழ்க்கையின் எளிமையான பொருட்களை உவமைகளாக கையாண்டு நீதி புகட்டும் நூல் எதுன்னு கேட்பான் நாளையார் நாலடியார். இது அப்படியே டிஎன்பிஎஸ்சியில் கேட்பான். வாழ்க்கையின் எளிமையான பொருட்களை உவமைகளாக கையாண்டு நீதி புகட்டும் நூல் எதுன்னு கேட்டால் அதுதான் நாலடியார். ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜியு போப். ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜியு போப். ஆங்கிலம் என்றாலே ஜியு போப் தான். நீங்கள் நாலடியாரை பற்றி நூல் குறிப்பை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டியது இவ்வளவுதான். படிக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆயிருக்கும்? சில நிமிடங்களிலேயே நாலடியாருடைய நூற்குறிப்பு முடிந்தது. அதற்கடுத்து புதிய புத்தகம் பழைய புத்தகத்தில் இருக்கக்கூடிய வரிகளையும் உங்களுக்கு விளக்கிறேன். எவ்வளவு அழகான வரிகள் பாருங்க. வைப்புழி கோட்படா வாய்த்து ஈயிர் கேடில்லை மிக்க சிறப்பின் அரசர் செறின்வவ்வார் எச்சமென ஒருவன் மக்கட்கு செய்வன விச்சை மற்றல்ல பிற. கல்வியை நீங்கள் கற்றுக்கொண்டு நீங்களே வைத்து கொண்டாலும் குறைபடாது. இல்லை என்றால் கல்வி கற்ற நீங்கள் மற்றவர்களுக்கு அதை அளித்தாலும் குறைவுபடாது. பகைமிக்க ஒரு அரசர் உங்களிடம் மோதினாலும் உங்களுக்கு எந்த விதமான குறைவும் ஏற்படாது. அதனால் பெற்றோர்கள் பெற்றவர்கள் ஒரு பிள்ளைக்கு அவர்கள் சென்ற பிறகு ஒரு சொத்துன்னு ஒன்று வைக்கணும்னா, எச்சம் என ஒன்று வைக்கணும்னா அது கல்வியை தவிர வேறு எதுவும் இருக்க முடியாதுன்னு சொல்றார். விச்சை என்றால் கல்வி. மறுபடியும் படிக்கிறோம் பாருங்க, எவ்வளவு வரி அருமையான வரிகள். வைப்புழி கோட்படா வாய்த்து ஈயிர் கேடில்லை மிக்க சிறப்பின் அரசர் செறின்வவ்வார் எச்சமென ஒருவன் மக்கட்கு செய்வன விச்சை மற்றல்ல பிறன்னு சொல்லியிருக்கிறாரு சமண முனிவர். அடுத்த வரிகள் பாருங்க, நட்பை பற்றி சொல்றாங்க. போலியான நட்பை பற்றி. நாய்க்கால் சிறு விரல் போல் நன்கு அணியராயினும் இக்கால் துணையும் உதவாதார் நட்பெண்ணாம் செய்தானும் சென்று கொளல் வேண்டும் செய்விளைவிக்கும் வாய்க்கால் அணையார் தொடர்பு. ஒரு சில நண்பர்கள் நம்ம கூட நாயின் விரல்கள் எப்படி மிக அருகிலருகில் நெருங்கி இருக்குமோ அது போலவே இருப்பாங்க. ஆனா ஈயின் காலை போன்று சிறிய அளவு கூட நமக்கு உதவ மாட்டாங்க. ஆனா ஒரு சில பேர் நமக்கு தூரத்துல இருப்பாங்க, அவர்களும் நட்பு பாராட்டுவாங்க. அவர்கள் எப்படி வாய்க்கால் தூரத்திலிருந்து நீரை கொண்டு வந்து வயல்களுக்கு சேர்க்கிறதோ அதே போல் அவர்கள் நமக்கு அருகில் இல்லாமல் தூரத்தில் இருந்தாலும் அவர்கள் நமக்கு உதவி புரியக்கூடியவர்கள். அவர்கள்தான் மிக மிக தூய்மையான நட்பு. கூட இருக்கிறவங்க எல்லாருமே சிறந்த நட்பு இல்லைன்னு சொல்றார். அதனால அப்படிப்பட்ட நட்பை தான் நாம் தேடிக்கொள்ள வேண்டும். மறுபடியும் படிக்கிறோம் பாருங்க. நாய்க்கால் சிறு விரல் போல் நன்கு அணியராயினும் ஈக்கால் துணையும் உதவாதார் நட்பெண்ணாம். அதெல்லாம் ஒரு நட்பா? செய்தானும் சென்று கொள்ளல் வேண்டும். தூரத்தில் இருந்தாலும் உதவி செய்யணும். செய்விளைவிக்கும் வாய்க்கால் அணையார் தொடர்பு. தூரத்தில் இருந்தும் எப்படி வாய்க்கால் வயலுக்கு தண்ணீரை கொண்டு வந்து சேர்க்கிறதோ அதுபோல இருக்க வேண்டும் என்று மிக அழகாக குறிப்பிடுகிறார். அடுத்த மிக மிக முக்கியமான இதுவும் கல்வியை பற்றி இருக்கக்கூடிய ஒரு பாடல்தான். குஞ்சி அழகும் கொடுத்தானை கோட்டழகும் மஞ்சள் அழகும் அழகல்ல நெஞ்சத்து நல்லம் யாம் எனும் நடுவு நிலைமையால் கல்வி அழகே அழகு. ஒருவனுக்கு தலைமேல் இருக்கக்கூடிய முடி அழகா? கிடையவே கிடையாது. இல்லை அவன் அணிந்திருக்கின்ற அவனுடைய உடைகள் அழகா? அதுவும் கிடையாது. அவனிடம் இருக்கின்ற செல்வ பரிவாளங்கள் எல்லாம் அவனுக்கு அழகா? அதுவும் அழகு கிடையாது. உண்மையிலேயே ஒரு மனிதனுக்கு அழகு என்பது எது என்று அவர் குறிப்பிடுகிறார் என்றால் கல்வி மட்டும்தான் அழகு. இந்த கேள்வியை டிஎன்பிஎஸ்சியில் அழகா கேட்டாங்க. கல்வி அழகே அழகு என குறிப்பிடும் நூல் எதுன்னு கேட்டாங்க, நாலடியார். இது எல்லாமே புத்தகத்தில் இருக்கக்கூடிய வரிகள் தான். அடுத்தது பாருங்க. கல்வி கரையில கற்பவர் நாள் சில மெல்ல நினைக்கின் பிணிபல தெள்ளிதின் ஆராய்ந்து அமைவுடைய கற்பவே நீரொழிய பாலுன் குறுகின் தெரிந்து. எவ்வளவு அழகா பாருங்க. காலத்திற்கு ஏற்றாற்போல் நல்ல நூல்களை தேர்ந்தெடுத்து நாம் படிக்க வேண்டும் என்று குறிப்பிடுகின்ற கருத்து தான் இந்த பாடல். கல்வி கரையில்லை, கல்விக்கு கரை என்பதே கிடையாது. எவ்வளவு நாட்கள் வேண்டுமானாலும் படித்து கொண்டே செல்லலாம். ஆனால் மனிதனுடைய வாழ்க்கைக்கு எல்லை என்பது உண்டு. கல்வி கரையில கற்பவர்கள் சில நாட்கள் தான் இருக்க முடியும். அப்ப என்ன செய்யணும் அவர்கள்? தெள்ளிதின் ஆராய்ந்து அமைவுடைய கற்பவே. பல்வேறு நூல்கள் இருந்தாலும் அதில் சிறந்த நூல்களை தேர்ந்தெடுத்து படிக்க வேண்டும். யாரை போன்று எதனை போன்று நீரையும் பாலையும் கலந்து வைத்தால் அன்னப்பறவை எப்படி நீரை விலக்கிவிட்டு பாலை மட்டும் உண்கிறதோ அதுபோல நல்ல நூல்களை தேர்ந்தெடுத்து நாம் படித்தல் வேண்டும். நல்ல நூல்களை தேர்ந்தெடுத்து படித்தல் வேண்டும் என்று இந்த பாடல் வரிகளில் குறிப்பிடுகிறாங்க.
இதுவும் நாலடியார் தான். அதற்கடுத்தது பெரியார் கேண்மை பிறை போல நாளும் வரிசை வரிசையாய் நத்தும் வரிசையால் வானூர் மதியம் போல வைகளும் தேயுமே. சிறியார் தொடர்புன்ற பெரியவர்களின் கேண்மை, பெரியவர்களின் நட்பு, சான்றோர்களின் நட்பு எப்படி போன்றது? வளர்பிறை போன்றது. நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே சென்றும். ஆனால் சிறியவர்களின் நட்பு, ஒழுக்கமில்லாதவர்களின் நட்பு, சிற்றினத்தாரின் நட்பு எப்படிப்பட்டது? முழுமதி எப்படி தேய்பிறையாகி தேய்கிறதோ அது போனது என்று குறிப்பிடுகிறார். இந்த ஐந்து பாடல்களை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டாலே நாலடியாரிலிருந்து எந்த வரிகள் கேட்டாலும் எழுதிடலாம். ஸோ நூல் குறிப்பு பார்த்தாச்சு, புத்தகத்தில் இருக்கக்கூடிய செய்யுளும் பார்த்தாச்சு. அடுத்தது என்ன சிறப்பு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆளும் வேலும் பல்லுக்கு உறுதி, நாலும் இரண்டும் சொல்லுக்கு உறுதி. இதில் நாள் என்பது நாலடியாரையும் இரண்டு என்பது திருக்குறளையும் குறிப்பிடுகிறது. அதற்கடுத்தது பழகுதமிழ் சொல்லருமை நாள் இரண்டில், இதுலேயும் நாலுனா நாலடியார், இரண்டுனா திருக்குறள். சொல்லாய்ந்த நாலடி நானூறும் நன்கு இனிதுன்னு சொல்றார். சொல்லாய்ந்த நாலடி நானூறும் நன்கு இனிது. இங்கு நாலடி நானூறு என்பது நாலடியாரை குறிப்பிடுகிறது. இந்த மூன்றுமே நாலடியாருக்கு சிறப்பு சேர்க்கின்ற வரிகளாக அமைந்துள்ளது. அடுத்த வகுப்புல தான் நம்ம நான்மணிக்கடிகை பார்க்க போகிறோம். ஸோ இந்த வகுப்புல நம்ம நாலடியாரோட முடிச்சுக்கலாம். இது போல் நீங்கள் தமிழில் இருக்கக்கூடிய அலகு ஏழுக்கு எங்கேயுமே தேடி அலைய வேண்டாம், நானே உங்களுக்கு மிக தெளிவாக கொடுத்துட்றேன். இலக்கணத்திற்கு மட்டும் என்னென்ன படிக்கணும், எப்படி படிக்கணும் என்ற ஐடியாஸை வந்து கண்டினியூஸாக உங்களுக்கு கொடுத்துட்டே வரேன். ஆறு ஏழு மாதத்தில் முழு இலக்கணத்தையும் நீங்கள் படித்து பயிற்சி பெற்றாலே போதும். அதற்கான வகுப்புகள் முடிந்த அளவு இலக்கணத்துக்கும் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணிகிட்டே வரேன். நீங்கள் எதற்குமே கவலைப்பட வேண்டாம். ஐடியாஸ் கொடுத்துட்டே வரேன். நீங்கள் அதெல்லாம் ஃபாலோ பண்ணி கரெக்டாக டெஸ்ட் எழுதி கிளியர் பண்ணுங்கள். வெற்றி நிச்சயம். அடுத்த முக்கியமான வகுப்பில் சந்திக்கிறேன். சிவம்ஸ் அகாடமியை ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.